நண்பர்களே வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நீராவி குளியல். நீராவி குளியல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சளி பிடிக்கும் போது வந்து ஆவி பிடிப்போம் பார்த்தீங்களா? தைலம் போட்டு, செங்கல் போட்டு, அதெல்லாம் போட்டு செங்கல் போட்டு ஆவி பிடிப்பாங்க. இப்போ இந்த காலத்தில் தெரியுமான்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து செங்கல்லாம் போட்டுலாம் ஆவி பிடிப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி போர்வையெல்லாம் பொத்திக்கிட்டு குனிஞ்சு ஆவி பிடிப்போம்ல, அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா, நீராவி மூலமாகவே குளியல் பண்ணுறது. இப்போ நவீன யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நீராவி குளியலுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வந்திருக்கும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு வந்து எந்த இடத்துல வேணாலும் நம்ம அந்த பாக்ஸை வச்சுக்கிட்டு உபயோகப்படுத்தி குளித்து முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் போய் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் ஒரு 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து நார்மல் தண்ணியில் குளித்து உடம்பு சுத்தப்படுத்திக்கலாம். சரிங்களா? இன்னொன்று வந்து இன்னும் அட்வான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரூமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 80% ஹீட்டு பரவுற மாதிரி ஆவி மூலமாகவே அந்த காற்று வந்து நம்ம உடம்புல படுற மாதிரியே வந்து உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி பாத்ரூமில் வந்து டப்பில் வந்து நீராவி வர்ற மாதிரி நம்ம வந்து வச்சு குளிக்கலாம். ஸோ இப்படி நீராவி குளியலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்கு உபயோகப்படுதுன்னா, உள்ள உள்ள துவாரங்கள் வழியாக கழிவுகள்லாம் வெளியேறும். இந்த உடம்புல துவாரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வழியாக கழிவு வெளியேறும். சருமம் வந்து சீராக சுவாசிக்கும் நீராவி குளியல்னால. ரசாயன கழிவுகள் நீங்கி சருமம் புத்துணர்வு பெறும். ரசாயன கழிவுகள் நம்ம உடம்புல இப்போ சோப்புலாம் போடுறோம், அது ஷாம்பு போடுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகமாக அழகுபடுத்துறதுக்காக கெமிக்கல் அது இதுன்னு போட்டு உடம்ப போட்டு இது பண்ணி பூராமே லாக் ஆகி கிடக்கும். அந்த கழிவுகள்லாம் வந்து வெளியே போய் புத்துணர்வாயிரும். உடலில் இருக்கிற வலியெல்லாம் போயிடும். சுடுதண்ணியில் குளித்தாலே வலி போகும். அது நீராவி வந்து அப்படியே மேலே மென்மையாக பட்டு அப்படியே போகும்போது உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போயிடும். இளமை நீடிக்கும். ரொம்ப சருமம் வந்து நைஸாக ஷைனிங்காக இருக்கும்போது உங்களுக்கு வந்து இளமை வந்து நீடிக்கும். மூப்பை தடுக்கும். முதுமை வந்து சோல் சுருக்கம் வர்றது இந்த மாதிரி இருக்கலாம் வந்து மூப்பை வந்து தடுக்கும். அப்புறம் சரும பிரச்சனைகள், மற்ற நோய், சருமத்தில் வரக்கூடிய மற்ற நோய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீராவி குளியல் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு வராது. ஆனால் அந்த நீராவி குளியலை வந்து சரியான முறையில் எடுக்கணும். ஓவர் ஹீட் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் உடம்பு ஸ்கின் வந்து கொப்பளமாயிரும். சரியான முறையில் வந்து சரியான அளவில் வந்து ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் அந்த மாதிரி டைம் வச்சு நீங்கள் வந்து குளித்து முடிச்சுட்டு வெளியே வரணும், வெளியே வந்துடணும். அப்படி வராமல் நீங்கள் உள்ளுக்குள்ளேயே இருந்தாலும் அது வந்து இடைஞ்சல் பண்ணிடும். அதனால் நீராவி குளியலுங்கிறது ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு இயற்கை நிலை மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் பண்ணுறதுனா பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இயற்கை நிலை மருத்துவர்கிட்டயே போய் ஒரு குடிலில் போய் நீங்கள் வந்து நீராவி குளியல் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிற பட்சத்தில் உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப சுத்தமாகவும் உங்கள் உடம்புக்குள்ளே தேவையில்லாத டாக்ஸின்ஸ்லாம் வெளியே வந்துடும். இதை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து தலையை மட்டும் தனியாக நீராவி குளியல் பண்ணிக்கலாம், கை மட்டும் தனியாக பண்ணிக்கலாம், கால் மட்டும் தனியாக பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாகவும் வந்து நீராவி குளியலை வந்து பண்ண முடியும். அதுக்கு நிறைய நல்ல எஃபெக்ட்லாம் வந்து உடம்புல வந்து புத்துணர்வு ஏற்படும். ஸோ நீராவி குளியலுங்கிறது ஒரு அற்புதமான குளியல். இந்த குளியலை வந்து யாரெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அவங்களாம் எடுத்து நல்லபடியாக பயனடைந்து உங்கள் உடல் ஆரோக்கியம் வரணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ். நன்றி, வணக்கம்.